Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் பதினாறாம் தேதி தென் மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், இந்த பகுதியில் மட்டும் இன்றைக்கி மட்டும் வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். சில இடங்களில் வெயில் காணப்படும். மாலை அல்லது இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மழை வாய்ப்பு இருக்குது. இது தவிர தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். இதன் பிறகு ஏப்ரல் பதினேழாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். பல இடங்களில் புழுக்கம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகும். ஈரோடு, நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள்லாம் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும். அதாவது நூற்றி மூணு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலைக்கு அதிகமாக பதிவாகும். இதுக்கப்புறம் இந்த மாத இறுதியில், அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் வெப்பச்சலன மழை மறுபடியும் பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்கள்லாம் பெய்யுங்கிறத வரும் நாட்களில் நான் பதிவு செய்கிறேன். கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல், மே ஆகிய மாதங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். மாலை அல்லது இரவு நேரங்கள் அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து வெப்பச்சலன மழை காணப்படும். மே மாதம் வெப்பச்சலன மழை தமிழ்நாடு முழுவதும் படிப்படியாக பெய்ய ஆரம்பிச்சிடும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் குறைவான மழையும், சில இடங்களில் அதிகமான மழையும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் போகலாம். ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து வெப்பச்சலன மழையை நாம் எதிர்பார்க்கலாம். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.